வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டத்தில் உள்ள நாடாளுமன்ற தொகுதிகளான கோயம்புத்தூர் மற்றும் பொள்ளாச்சி ஆகிய இரு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் உள்ள வாக்காளர்களுக்கு திமுகவினர் ஓட்டுக்கு பணம் கொடுப்பதாக வந்த தகவலின் அடிப்படையில் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் ஈஸ்வரன் கோவை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான கிராந்திகுமார் பாடியிடம் புகார் மனு ஒன்றை கொடுத்துள்ளார். மேலும் அந்த மனுவில் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரபா சாகு அவர்கள் நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தல் நேர்மையாகவும் ஜனநாயகமாகவும் நடைபெற வேண்டும் எனவும், ஓட்டுக்கு பணம் கொடுப்பது தடுக்கப்பட வேண்டும் எனவும் மாநில தலைமை தேர்தல் அதிகாரி அவர்களுக்கு 1/4/2024 அன்று கோரிக்கை மனு அனுப்பியிருப்பதாகவும், அது மட்டுமில்லாமல் கோவை நாடாளுமன்ற தொகுதி முழுவதும் ஓட்டுக்கு பணம் கொடுப்பதை தடுப்பதற்கான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொண்டதாகவும், அரசியல் கட்சி தலைவர்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம் என்று உறுதிமொழி தர வேண்டும் என கோரிக்கை வைத்து இதற்கான அனுமதியை உயர்நீதிமன்றத்தில் பெற்று உண்ணாவிரதம் இருந்ததாகவும் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் புகார் மனுவை கொடுத்துவிட்டு வெளியே வந்த மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் ஈஸ்வரன் டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு பிரத்யேக பேட்டி அளித்தார். MAKKAL THEERPU செய்திகளுக்காக கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.
கோவை நாடாளுமன்ற தொகுதி, பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி ஆகிய இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் ஓட்டுக்கு 500 ரூபாய் வெளிப்படையாக வீடு வீடாக சென்று பணம் கொடுக்கப்படுகிறது. கடந்த 20 நாட்களுக்கு மேலாக காவல்துறை அதிகாரிகள், தேர்தல் அதிகாரிகள் வியாபாரிகளை துன்புறுத்தி 50,000 கொண்டு போனாலும் பிடித்து அவர்களை மிகப்பெரிய அலைச்சலுக்கு உள்ளாக்கின்றனர். ஆனால் இன்றைக்கு வெளிப்படையாக வீதி வீதியாக வீடு வீடாக சென்று ஓட்டுக்கு பணம் கொடுப்பதை தடுப்பதற்கு தேர்தல் ஆணையம் தவறிவிட்டது. இந்த செயலை செய்த வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். கோவை பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தலை ரத்து செய்ய வேண்டும் என கோரி தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் மனு கொடுத்துள்ளோம். நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். கவனிக்கின்றோம்.
எந்த கட்சி வேட்பாளர் இன்னைக்கு இந்த மாதிரி பணம் கொடுத்திருக்காங்க?
திராவிட முன்னேற்றக் கழகம் வெளிப்படையாக ஓட்டுக்கு 500 ரூபாய் கொடுத்தார்கள்.
அந்த கட்சி மட்டும் தான் கொடுத்திருக்கீங்களா?
இப்போதைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும்தான் கொடுத்திருக்கிறது.
இது வந்து தேர்தல் அலுவலகத்தை மனு கொடுத்தீங்க, மனு பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க?
மனுவை பார்த்துவிட்டு நாங்கள் பணம் கொடுக்காமல் தடுப்பதற்கான முயற்சியை எடுக்கிறோம் என்று சொல்கிறார்கள். நாங்கள் என்ன சொன்னோன்னா, விசாரிங்க. ஒருத்தன் ஒரு இடத்துல கொலை பண்ணிட்டு போயிட்டான்னா எப்படி விசாரித்து கண்டுபிடிக்கிறாங்க, அந்த மாதிரி ரொம்ப ஈஸி. ஒரு கிராமத்தில் போய் யார் பணம் கொடுத்தான்னா எளிதாக தெரிஞ்சிடும். உளவுத்துறை இருக்குது, இவ்வளோ இன்வெஸ்டிகேஷன் டீம் இருக்குது, இவங்களை வச்சு யார் பணம் கொடுத்தாங்க, எத்தனை பேர் பணம் வாங்கிக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாமலாம் போக முடியாது. அதனால் தெளிவாக விசாரணை செஞ்சால் இந்த குற்றத்தை செய்தவர்கள் யார் என்று எளிதாக தெரிந்துவிடும். நடவடிக்கை எடுத்து விடலாம்.
எந்த மாதிரியான நடவடிக்கை எதிர்பார்க்கிறீங்க? இந்த நடைபெற உள்ள தேர்தல் வந்துட்டு பணம் கொடுத்து தான் இந்த டைம் வந்துட்டு தேர்தலை சந்திக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் கோவையில மட்டும் 1000 கோடி சுமாருக்கு இந்த பணம் விளையாடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டத்தில். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒரு கட்சி தலைவர் சொல்கிறாருங்கிறத பற்றி எங்களுக்கு தெரியாது. எங்கள் நோக்கம், நாங்கள் இப்போ மட்டும் நாங்கள் இந்த பிரச்சாரத்தை பண்ணல. ஈரோடு இடைத்தேர்தல், கோயம்புத்தூர் மாநகராட்சி தேர்தல், இந்த ரெண்டு தேர்தலையும் நாங்கள் விழிப்புணர்வு பிரச்சாரம் செஞ்சுருக்கிறோம். தேர்தல் நடந்ததற்கு பின்பு நாங்கள் வழக்கு தொடுத்து நீதிமன்றத்திலே போராடி கொண்டிருக்கின்றோம். அதனால் எங்களுடைய கோரிக்கை ஒரு கட்சி தலைவர் சொன்னார் என்பதற்காக மட்டுமல்ல, தொடர்ந்து தேர்தல் ஜனநாயகமாக நடைபெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த தேர்தலிலும் நாங்கள் போராடுகிறோம். ஒரு நேர்மையான தேர்தலை, ஒரு ஜனநாயக தேர்தலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து ஜனநாயகத்தை படுகொலை செய்யும் போது சாதாரணமான நாங்கள் ஜனநாயகத்தை காப்பதற்காக தெருவிலே நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக லட்சக்கணக்கான மக்கள் எங்கள் கோரிக்கையை ஆதரிக்கின்ற காலம் வரும். நிச்சயமாக நாங்கள் எங்கள் கோரிக்கையை வென்றெடுப்போம்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணாமலை வந்துட்டு தேர்தல் விதிமுறை மீறி பிரச்சாரம் செஞ்சதாக அவர் மீது வழக்கு போட்ட காவல்துறையும் தேர்தல் அதிகாரியும் இந்த மாதிரி பணம் கொடுக்கறத ஏன் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க?
நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம், மனு கொடுத்துருக்குறோம். இன்னும் எங்களுடைய போராட்டம் தொடரும்.